அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். வசமாக சிக்கிய நக்கீரன் கோபால் வெளியான வீடியோ ஆதாரம், கொதிக்கும் தூய்மை பணியாளர்கள். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், நம்முடைய நக்கீரன் கோபால் பேச்சாயா பேசுன, இப்ப பேசு இப்ப பேசு, பேசுறதெல்லாம் இந்து மத வெறுப்பு, இந்து மத வெறுப்பு பிரச்சாரம். ஆனா வீட்டுன்னு வந்துட்டா மட்டும் ஏயா இந்த மானகட்ட பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் எல்லாரும் காரி துப்பக்கூடிய வகையில நக்கீரன் கோபால் அவர்களுடைய ஒரு வீடியோ வெளியாகி இருக்கு. இரண்டாவது விஷயம், கிட்டத்தட்ட 13 நாட்கள் போராட்டம். நள்ளிரவுல, நேற்று நள்ளிரவுல தூய்மை பணியாளர்களை குண்டு கட்டா தூக்கி தன்னுடைய கொடூர முகத்தை காட்டியிருக்காங்க இந்த திமுக அரசினுடைய அதிகார திமிர். அங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் கதறக்கூடிய அந்த காணொலிகளை, அந்த வீடியோக்களை, அந்த புகைப்பட படங்களை பார்க்கும்போது அந்த அளவுக்கு கோபத்தினுடைய உச்சிக்கே சென்றிருக்காங்க சமூக ஆர்வலர்கள். இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். விஷயம் நக்கீரன் கோபால். உங்களுக்கு நக்கீரன் கோபால் அப்படின்னு சொன்ன உடனே என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமாவே தெரியும். அந்த அளவுக்கு தொடர்ந்து ஒரு கட்சிக்காக சொம்படித்து கொண்டு தன்னை வீரப்பன் அவர்களால தன்னை மிகப்பெரிய ஆளாக காட்டிக்கொண்டு இன்னைக்கும் பயங்கரமா வலம் வரக்கூடிய நபர் நக்கீரன் கோபால். எந்த மேடைக்கு ஏறினாலுமே அனாவசியமா பேசுவாரு, அசிங்கமா பேசுவாரு, இந்து மத வெறுப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து பேசிட்டே இருப்பாரு, தன்னை பெரியார்வாதியா தன்னை வந்து காட்டிப்பாரு. ஆனா அவங்க வீடுன்னு வந்துட்டா மட்டும் என்ன வேலையை பார்க்கறாருன்னு சொல்லிட்டு பாருங்களேன்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லட்சுமியாய நமக. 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 மகாலட்சுமி அஷ்டகம் ஸ்தோத்திரம் எப்படே பக்திமான் நரः சர்வசித்திமவாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா. ராஜாதிராஜாய பிரசைக்கசாயினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமேகாமாங்க. நாளில் தரிசனம் செய்திருக்கும் உங்களுடைய அனைவர் இல்லங்களிலும் லட்சுமி குபேர சம்பத்து கொட்டட்டும் கொட்டட்டும், அரைக்காசமணினருள் என்றென்றும் கிட்டட்டும் கிட்டட்டும்.
இந்த கருப்பு சட்ட கைவர்களுடைய அந்த உண்மைத்தனம் இவ்வளவுதான். இதுதான் இவங்களுடைய உண்மையான சுயரூபம். இவர் மட்டும் கிடையாது, இன்ன வரைக்கும் இந்து மத வெறுப்பு பிரச்சாரங்களை தொடர்ந்து மேற்கொண்டு கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் தன்னுடைய வீட்டில் எப்படி இருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த ஒற்றை வீடியோ வந்து ஆதாரம். அப்புறம் எதுக்கு வந்து மேடையை பிடிச்சி மைக்கை பிடிச்சி பயங்கரமா பில்டப்லாம் கொடுத்து இந்து மத வெறுப்புகளை மக்கள் மத்தியில் பேசணும்? எதுக்குடா அந்த மானகட்ட பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ஒட்டுமொத்தமா தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விஷயமா இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் நேற்று இரவு மாறி இருக்கு. அவங்களுக்கு ரிப்பன் மாளிகையில சிறுநீர் கழிக்கவோ மலம் கழிக்க கூட அனுமதி கொடுக்காம அந்த அளவுக்கு கொடூரத்தை அரங்கேற்றிருக்காங்க ஆளும் வர்க்கம். அது மட்டும் இல்லாம 13 நாட்கள் போராட்டம், எந்த ஒரு முடிவும் எட்டப்படாத நிலையில அங்க தூய்மை பணியாளர்களை போராடி கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களை குண்டு கட்டாக தூக்கி சென்று அவர்களுக்கு மிகப்பெரிய கொடூரத்தை இழைத்திருக்கு இந்த ஆளும் வர்க்கம்.
தமிழ்நாட்டுல பிறந்துட்டு எங்களுக்கு இல்லையா வேலை இல்லையா? அங்கீகாரம் வரலமா? ஆந்திராக்காரங்களுக்கு வேலை தெரியும். எதுக்கு எங்களுக்கு எதுக்கு ஓட்டு வாங்கினே? எதுக்கு எங்ககிட்ட ஓட்டு வாங்கின? நான் அரசாங்கம் செய்ய முடியல, ராஜினாமா பண்ணிட்டு போ, ராஜினாமா பண்ணிட்டு போ. பிரியா போட்டோம், சேகர் பாபா போட்டோம், உங்க ஸ்டாலினை போட்டோம், ஆட்சி செய்ய முடியல எல்லாம் போட்டோம். எதுக்கு இருக்கணும்? எதுக்கு இருக்கணும்? எங்க வயிற்றுல கொட்டத்துல இருக்கணும். நாங்க இல்லாத பட்டவங்க. நீங்க குப்பையை நாலு மூணு வேளைய பிள்ளைங்களுக்கு சோறு, வருங்கால தலைமுறை அப்படி நல்லா இருக்கும். ஆட்சி ஓய்க ஓய்க ஓய்க. சுதந்திரம் வரல, சுதந்திரம் வரவே இல்லை. காந்தி தாத்தாங்க சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. இந்த கொள்ளாக்காரங்களால எப்ப சுதந்திரம் வர நாட்டுக்கு? இந்த கொள்ளாக்காரங்க எப்ப சுதந்திரம் வர நாட்டுக்கு தெரியலையே. வருங்கால தலைமுறை நாட்டு இந்த குட்டி சாரா இவனுக்கு ஆட்சிக்கு வந்தா ஆட்சிக்கு வரக்கூடாது.
என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது சென்னை மாநகராட்சியில ராயபுரம், திருவிகா நகர் மண்டலங்கள்ல தனியார் நிறுவனத்தின் வாயிலாக சரியா ஜூலை 16ஆம் தேதி முதல் திடக்கழிவு மேலாண்மை வந்து மேற்கொள்ளப்படுது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி சரியா 1ஆம் தேதி முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் தற்காலிக தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு ஆதரவா முக்கியமான எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுக மற்ற பல கட்சிகளும் பாஜக போன்ற பல கட்சிகளும் போயிட்டு அவங்களுக்காக குரல் கொடுத்திருந்தாங்க. பல்வேறு சமூக ஆர்வலர்களும் அங்கே போயிட்டு அவங்களுக்காக குரல் கொடுத்திருந்தாங்க. பட் இன்ன வரைக்குமே எந்த ஒரு அந்த போராட்டவாதிகளினுடைய தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றாம அதை பற்றி காது கொடுத்து கூட கேட்காம அமைச்சர் சேகர் பாபுவும் மாநகராட்சி மேயர் பிரியா அவர்களும் அதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எதனா என்ன சொல்றது, எதையுமே அந்த முடிவே எட்டப்படாத சூழல்ல அவங்களை குண்டு கட்டா கைது பண்ணியிருக்காங்க. இது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அங்க தூய்மை பணியாளர்களுடைய அந்த எண்ண ஓட்டங்கள், அவங்க பேசக்கூடிய விஷயங்கள், அவங்க கைது செய்யப்படும் போது அவங்க காவல்துறை செய்த அந்த அடக்குமுறையெல்லாம் பார்க்கும்போது அந்த அளவுக்கு மனம் வலிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு போராட்டமா அது வந்து நேற்று இரவு மாறி இருக்கு. பட் நம்ம முதலமைச்சர் சேப்பாக்க தொகுதியினுடைய செகுவாரா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய அன்பு அண்ணன் உதயநிதி அவர்களோ இல்லை முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களோ கூலி திரைப்படம் அவங்களுடைய ரிலேஷன் தயாரித்த கலாநிதி மாறன் அவர்கள் தயாரித்த கூலி திரைப்படத்தை போயிட்டு பார்க்க போயிருக்காங்க. பட் இன்ன வரைக்கும் அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்காக நேரடியாக போயிட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு காது கொடுத்து கூட கேட்கல.
கலாநிதி மாறன் அவர்கள் தயாரித்த அந்த திரைப்படத்தை நம்முடைய சென்னையினுடைய சேப்பாக்கத்தினுடைய செகுவீரா அண்ணன் உதயநிதி அவர்கள் போய் பார்ப்பதற்கு நேரம் இருக்கு. பட் இங்க தூய்மை பணியாளர்களினுடைய போராட்டத்தை என்னன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை. இந்த விஷயம் இப்ப பூதாகரமா வெடித்திருக்கு. கண்டிப்பா தமிழகம் முழுவதும் எக்கச்சக்கமான இடங்கள்ல தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல இறங்க ஆரம்பிக்கிறாங்க. அவர்களுக்காக சமூகத்துல சமூக அக்கறையோடு செயல்படக்கூடிய சமூக ஆர்வலர்கள் அவர்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் திமுகவுக்கு மிகப்பெரிய இடியா வரக்கூடிய தேர்தலில் இறங்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.